சட்டத்துறை கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே சட்டத்துறையின் தலைவர் திரு விருதுலை அவர்களே இங்கே மாநாடு போல் இல்லாமல் பொதுக்கூட்டம் போல் நடத்தி கொண்டிருக்கும் சட்டத்துறையின் செயலாளர் என் அருமை சகோதரர் திரு என் ஆர் எலும்போ அவர்களே மற்றும் சட்டத்துறை நிர்வாகிகளே கழக முன்னோடிகளை காலையிலிருந்து நடக்கும் இவ்விழாவில் உரையாற்றிய அறிஞர் பெருமக்களை இதற்கு பின்னரும் உரையாற்றவிருக்கும் சான்றோர்களே கழக உடன்பரப்புகளே அனைவருக்கும் வணக்கம் திராவிடியல் ஆட்சி முறை தான் நமது கழகத்தின் ஆட்சி கோட்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி தான் திராவிடியல் கோட்பாடு நெறிமுறை கல்வியில் வேலை வாய்ப்பில் தொழில் வளர்ச்சியில் சமூக மேம்பாட்டில் இந்த நாடு ஒரு சேர வளர வேண்டும் பாலின பேதமற்ற இரத்த பேதமற்ற சமூகமாக நமது சமூகம் மாற வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் என்பதே இந்த திராவிடியல் கோட்பாடு அனைத்து தேசிய இனங்களுக்கும் சரிநிகர் உரிமை தர வேண்டும் என்பதுதான் திராவிடியல் கோட்பாடு இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் அனைத்து மாநிலங்களும் சுயாட்சி தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும் இந்த மாநிலங்களின் ஒன்றியமான இந்திய அரசானது கூட்டாட்சி முறைப்படி செயல்பட வேண்டும் என்பதுதான் திராவிடியல் கோட்பாடு இந்த திராவிடியல் கோட்பாட்டை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறப்பான முறையில் தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறார் நமது முதலமைச்சர் அவர்கள் கழகத்தையும் அவ்வாறே வழிநடத்து வருகிறார் அவர் தலைமையில் நம் கழகம் எண்ணற்ற சாதனைகள் புரிந்துள்ளது மெரினாவில் தலைவருக்கு இடம் தருத்த மறுத்த அநீதியை வென்றோம் செம்மழி பூங்காவை மீட்டோம் கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை பாதுகாத்தோம் மருத்துவ கல்விக்கான அனைத்து இந்திய தொகுப்பில் ஓபிசி வகுப்பினருக்கு இடஒதுக்கீட்டை தந்தோம் சமூக நீதி காத்தோம் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவர்களாக மாற்றினோம் இன்னும் எண்ணற்ற சாதனைகள் புரிந்தோம் வருங்காலத்தில் இதைவிட கூடுதலான சாதனைகள் புரிவோம் இந்த சட்டத்துறையின் மூலமாக நம்மை இயக்கும் ஆற்றலாகவும் ஊக்குவிக்கும் சக்தியாகவும் உந்து விசையாகவும் கழகத் தலைவரும் இளம் தலைவரும் இருந்து வருகிறார்கள் இருப்பார்கள் இந்த மூன்றாவது கருத்தரங்கில் முன்னிலை வகிக்க நான் சட்டத்துறையின் செயலாளர் திரு என்ஆர் இளம்போவால் கேட்டு கொள்ளப்பட்டுள்ளேன் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காலையிலிருந்து ரெண்டு செஷன் நானே தயார் செய்து வர வேண்டியதுனால் கால செஷனுக்கு வர முடியல இந்த நிகழ்வில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்கள் அவை தலைவர் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திருத்தி சிவா அவர்கள் சிறை சிறப்புரையாற்ற உள்ளார் அரசியலமைப்பு சட்டமும் மகளிர் உரிமையும் என்ற தலைப்பில் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களும் அரசியலமைப்பு சட்டமும் மாநிலங்கள் உரிமைகள் என்ற தலைப்பில் எழுத்தாளர் சூர்யா சேவியர் அவர்களும் அரசியலமைப்பு சட்டமும் இடஒதுக்கீடு என்ற தலைப்பில் ஆய்வாளர் தமிழ் காமராசன் அவர்களும் ரொம்ப பிடித்தமான சப்ஜெக்ட் அரசியலமைப்பு சட்டமும் நிகிர் பருவம் பகிர்வும் என்ற தலைப்பில் ஊடகவியாளர் இந்திரகுமார் தேரடி அவர்களும் உரையாற்ற உள்ளனர் ரொம்ப ஹாட் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க நிரியாலுகை செய்யும் ரகு வயதுறை ஆற்றிய சூரியா வெற்றி கொண்டான் நன்றரை கூற மருது கணேஷ் ஆகியோருக்கும் நம் வணக்கம் திரு என்ஆர் எலும்போ அவர்கள் கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டுள்ள பி த பீப்பிள் ஆஃப் இந்தியா அதாவது இந்திய மக்களாகிய நாம் அதை பற்றி என்ன, கொஞ்சம் பேச சொன்னார் இந்தியாவின் அரசியலமைப்பை உருவாக்கும் ஒரு நீண்ட பயணம் ஆனால் அமெரிக்க அரசியலமைப்பை எழுதும் பணி நாலு மாதத்தில் முடிந்தது தென் ஆப்பிரிக்கா ஒரு ஆண்டு காலத்தில் அரசியலமைப்பை எழுதியது நாம் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கொண்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடத்தில் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தொடக்க அமர்வு கூடிய நாள் டிசம்பர் ஒன்பது அன்றிலிருந்து அடுத்த இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்களில் இந்த அரசமைப்பு மன்றம் விரிவான விவாதங்களை உள்ளடக்கிய பதினோரு அமர்வுகளை நூற்றி அறுபத்தைந்து நாட்களில் நடத்தியது இந்த அமர்வுகள் வெற்று சடங்குகளோடு கழியவில்லை மாறாக இந்தியாவின் தன்மையை குறிக்கும் வகையில் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களின் பங்கேற்புடன் நீண்ட விவாதங்களை நடத்தி காட்டியுள்ளது ஒவ்வொரு அமர்விலும் வழக்கறிஞர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் பல்வேறு துறை அறிஞர்கள் பல்வேறு பிரிவினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் கலந்து கொண்டு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட இந்தியாவின் அரசியலமைப்பை உருவாக்க தங்களை அர்ப்பணித்தனர் அரசியலமைப்பை உருவாக்கும் வரைவு செயல்பாட்டில் அரசியலமைப்பு நிர்ணய சபை முன்பு வைக்கப்பட்ட ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து திருத்தங்களை அரசியலமைப்பை உருவாக்குவதில் உறுப்பினர்கள் காட்டிய ஆழமான அக்கறையுடன் உறுப்பினர்கள் ஜனநாயக உணர்வும் பிரதிபலிக்கின்றனர் இவற்றில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து திருத்தங்கள் முன்மொழியப்பட்டன அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இத்தகைய பரந்து விரிந்த செயல்பாடுகள் பண்புகர் தன்மை கொண்ட இந்திய நாட்டை ஆளுவதில் எழும் பல்வேறுபட்ட சவால்களை கணக்கில் கொண்டதை உறுதி செய்கின்றனர் சென்னை மாகாணத்தின் நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் குழுவில் இடம் பெற்றிருந்தனர் அரசியலமைப்பு குழுவில் ஆழமாகவும் அதிகமாகவும் விவாதிக்கப்பட்ட பகுதிகளில் முகப்புரை முக்கிய இடம் பெற்றது பிரியாமல் சொல்கிறோம்ல அதை சொல்கிறோம் இந்திய மக்களையாகிய நாம் என்ற சொற்களுடன் தொடங்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகக்குறை அரசியலமைப்பை ஏற்றியதிலும் அதனை ஏற்றுக்கொண்டதிலும் அதனை தங்களுக்கு தாங்களே வழங்கியதிலும் இந்திய மக்களின் பங்களிப்பு வெல்ல தெளிவாக பறைசாற்றுகின்றனர் அமெரிக்காவின் அரசியமைப்பில் இருந்து இரவில் பெறப்பட்ட மக்களாகிய நாம் என்ற சொற்கள் நாட்டின் இறியாண்மை மக்களிடமே உள்ளது என்று சார்ந்து அறிவிக்கிறது அமெரிக்க அரசியலமைப்பு தான் உலகத்திலேயே முதன் முதலில் முகப்புறையுடன் தொடங்கும் அரசியலமைப்பு அமெரிக்க அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக இருக்கும் முகப்புரை இரவல் வழங்கப்பட்டது வாங்கப்பட்டது அதை பற்றி பின் திரு இஎன் என் ராவ் மூல முகப்புறையாக எழுதினார் பின்னர் அதை அரசமைப்பு நிர்ணய சபையில் முன்மொழிந்தார் பதிமூணு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் அரசமைப்பு நிர்ணய சபையில் நோக்க தீர்மானத்தை முன்மொழிந்தார் இந்த தீர்மானம் இந்திய அரசியலமைப்பின் நோக்கத்தை வரையறுத்து அரசியலமைப்பை உருவாக்குதல் அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களுக்கு வழிகாட்டும் கொள்கையாகவும் செயல்பட்டது இத்தீர்மானம் இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று இந்திய அரசியலமைப்பின் முகப்புறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது முகப்புரை வாசகங்கள் பிரியம்பல் பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் அது சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்திய மக்களாகிய நாம் இறையாண்மையும் சம நல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்த ஒரு குடியரசாக இந்திய நாட்டின் நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய பொருளில் அரசியல் நீதி கிடைத்திடவும் எண்ணம் அதன் வெளிப்பாடு கோட்பாடு சமய நம்பிக்கை வழிபாடு ஆகியவற்றில் தன்னுரிமை கிடைக்கவும் சமுதாயப்படி நிலை வாய்ப்பு சமத்துவம் ஆகியவற்றில் சமத்துவம் கிடைத்திடவும் குடிமக்கள் அனைவரிடையே தனி மனித மாண்பு நாட்டு மக்களின் ஒற்றுமை ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்தை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதி கொண்டவர்களாக நம்முடைய அரசியலமைப்பு பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாக இன்று இந்த அரசியலமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம் அரசியலமைப்பு நிர்ணய சபை முகப்புரியில் பல்வேறு கூர்வுகளை சேர்ப்பது குறித்து தீவிர விவாதங்களில் ஈடுபட்டது திரு எச்சி காமத் அவர் முன்மொழிகிறார் அவர் சொல்கிறார் கடவுள் பேரால் என்ற சொற்களுடன் முகப்புரை தொடங்க வேண்டும் அதுதான் அவருடைய பரிந்துரை இத்தகைய மதச்சார்புகளை குறிப்பு குறிப்புகளை உள்ளடக்கிய அயர்லாந்தின் அரசியலமைப்பு பின்பற்றிய அவரது இப்பரிந்துரையின் மூலம் நாட்டின் அரசலமைப்பு மதத்தை இணைந்து அரசியலமைப்புக்கு கடவுளின் அங்கீகாரத்தை கோரினார் அதன் மூலம் அரசருக்கு தெய்வீக தன்மையை உருவாக்க விரும்பினார் திரு ஹெச் வி காமத் ஆனால் எச் வி காமத்திற்கு பரிந்துரைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது பல உறுப்பினர்கள் எச் வி காமத் பரிந்துரை எதிர்த்தனர் ஹெச் வி காமத் பரிந்துரை நம்பிக்கை சுதந்திரம் என்னும் அடிப்படை உரிமையை மீறும் என்று பல உறுப்பினர்கள் கூறினர் அச்சொற்களின் சேர்க்கை கடவுள் நம்பிக்கையற்ற நாட்டிகர்கள் அல்லது பல்வேறு மத நம்பிக்கைகளை பின்பற்றுபவர்களை தனிமைப்படுத்துவதுடன் அரசியல் அமைப்பின் மதச்சார்பற்ற தன்மையை சீரழித்துவிடும் என்று பிள்ளை உறுப்பினர் அவர் பாதித்தார் ஆத்தீகர்கள் நாத்தீகர்கள் என அனைவருக்கும் நெகிழ்வு தன்மையை வழங்கும் அதே வேளையில் அனைத்து குடிமக்களின் மாறுபட்ட நம்பிக்கைகளின் பன்முகத் தன்மையை பிரதிபலிக்கும் வகையில் அரசியலமைப்பு முகப்புரையை நடுநிலையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எடுத்துரைத்தனர் சக்சேனா அவரோ அந்த கமிட்டியில் இருக்காரு சக்சேனா உள்ளிட்ட சிலர் முகப்புரையில் கடவுளை சேர்த்தால் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம் தார்மீக விபங்களை பிரதிபல பிரதிபலிப்பதுடன் அத்தகைய சொற்கள் ஏற்றுக்கொண்ட பிற நாடுகளுடன் இந்தியா இணைக்கும் என்று வாதிட்டார் மதத்தை இணைத்தால் அரசியலமைப்புக்கு ஒழுக்கம் என்ற பரிமாணம் கிடைக்கும் என்று அவர்கள் நம்பினர் இறுதியில் ஹெச் வி காமத் முன்வைத்த திருத்தம் அறுபத்தெட்டுக்கு நாற்பத்தி ஒரு வாக்குகள் என்ற அளவில் தோற்கடிக்கப்பட்டது முகப்புரையிலிருந்து கடவுளை விலக்குவது என தினமான முடிவு இந்திய அரசியலமைப்பின் மத சார்பற்ற தன்மையை உறுதிப்படுத்துகிறது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் அரசு திணிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அனைத்து குடிமக்களின் மத நம்பிக்கையிலும் கடவுள் நம்பிக்கையவர்களின் நம்பிக்கையிலும் மதிக்கும் வகையில் அரசியலமைப்பு உருவாக்குவதில் அரசியலமைப்பு நிர்ணய சபை கொண்டிருந்த உறுதிப்பாட்டை இம்முடிவு வெளிப்படுத்துகிறது இப்போ செக்குலாரிசம் பற்றி நம்ம நிறையவே பேசிட்டு வரோம் இது வந்து இந்த பிரியாம்பல்லே அடங்கியிருக்கு அதுதான் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அனைவருக்கும் பிணைத்தல் சமூக நீதி பாகுபற்ற தன்மையில் இந்தியாவின் உறுதிப்பாட்டை இது அடிக்கோடு காட்டி காட்டுகிறது முகப்புறையில் இருந்து கடவுளை தவிர்த்ததன் மூலம் அரசியலமைப்பு நிர்ணய சபை இந்திய அரசின் மத சார்பற்ற அடிகளத்தை உறுதிப்படுத்தி இந்திய மக்களாகிய நாம் என்ற அடித்தளத்திலிருந்து பெறப்பட்ட அரசியலமைப்பின் அதிகாரம் என்ற கோட்பாட்டை வலுப்படுத்துகிறது இந்த முடிவு சமூக நீதியை மேம்படுத்துவதையும் பாகுபாட்டையும் தடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது இந்திய மக்களாகிய நாம் என்ற முகப்புறையின் தொடர்பு சொற்கள் இந்திய மக்களே அரசியலமைப்பு அதிகாரத்தின் ஆதாரம் என்பதையும் அவர்கள் கூட்டு விருப்பத்தின் விளைவே இந்திய அரசியலமைப்பு என்பதையும் நிரூபிக்கின்றனர் மேலும் இச்சொற்கள் மக்களுக்கு உள்ள அரசியலமைப்பின் அவர்களுக்குள்ள அதிகாரத்தையும் உரிமையும் குறிக்கின்றனர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை வெறும் அறிமுக முகப்புரை மட்டுமல்ல மாறாக நமது இந்திய குடியரசின் தன்மையும் அதன் நோக்கத்தையும் வரையறுக்கும் அடிப்படை கொள்கையும் உருவாக்கமாகும் ஜனநாயக அடித்தளமாக விளங்கும் நீதி சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் போன்ற விழுமங்களை பிரகடனமாகவும் அமைகிறது இந்திய மக்களாகிய நாம் என்ற தொடங்கும் முகப்புரை இந்திய மக்களே நாட்டின் இறுதி ஆட்சியாளர்கள் என்பதை குறிக்கிறது இந்திய உச்ச நீதிமன்றம் தன்னுடைய பல்வேறு தீர்ப்புகளில் இந்திய அரசுக்கு ஆன்மா என்று ஒன்று இருக்குமே ஆனால் முகப்புரை தான் ஆன்மா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது ஏனென்றால் முகப்புரை அரசியலமைப்பின் லட்சியங்களையும் குறிக்கோள்களையும் உள்ளடக்கியுள்ளது இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் தொடங்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புறையில் உள்ள நாம் என்ற சொல்லின் முக்கியத்தை பற்றி டாக்டர் ஜவஹர்லால் நேரு அரசியலமைப்பு நிர்ணய சபையில் பேசுகையில் மக்கள் என்ற சொல் அரசியலமைப்பு மாநிலங்களோ அல்லது தனிப்பட்ட மாநிலங்களின் மக்களாலோ உருவாக்கப்படவில்லை மாறாக இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்களால் உருவாக்கப்பட்டது என்பதை குறிக்கிறது என்று விளக்கமளித்துள்ளார் அரசியலமைப்பு சட்டவியல் வடிவமைத்த நீதித்துறை அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் ஒரு பகுதியாக முகவுரையின் முக்கியத்தை கேசவானந்த பாரதி மற்றும் எஸ் ஆர் பொம்மை போன்ற பல்வேறு தீர்ப்பு தீர்ப்புகளில் உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது இட் இஸ் அ பார்ட் ஆஃப் தி கான்ஸ்டிடியூஷன் அதுதான் சொல்ல வர முகவரை சட்டமாக நடைமுறைப்படுத்தி படாவிட்டாலும் அதை அரசியலமைப்பின் இன்றியமையாத பகுதியாகும் அரசியல் அமைப்பின் நோக்கங்களையும் விளக்கங்களையும் புரிந்து கொள்வதற்கு வழி நடத்துவதற்கும் முகவரை ஒரு திறவு கோளாக செயல்படுகிறது முகவுரை பொருளுற்ற சொற்குவியல் இல்லை என்பதை இத்தீர்ப்புகள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன முகவுரை நமது அரசியலமைப்பு நிதிமுறையின் அடித்தளமாகவும் அரசியல் அமைப்பு உணர்வை நிலைநிறுத்தும் வகையில் திசை காட்டியாகவும் செயல்படுகிறது முகவூரில் உள்ள இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்கள் இந்திய அரசியலமைப்பு அதன் அதிகாரத்தையும் சட்டப்பூர்வ அங்கீகாரத்தையும் இந்திய மக்களிடமிருந்து பெறுகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றனர் அரசியலமைப்பு அதிகாரம் எவ்வித வெளிப்புற சக்தியால் தீர்மானிக்கப்படவில்லை மாறாக இந்திய மக்களால் உருவாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது முகப்புரை இந்திய மக்களின் அவர்களின் கூட்டு உரிமைகளையும் உணர்வுகளையும் விருப்பங்களையும் பிரதிபலிக்கிறது தங்களை தாங்களே ஆளவும் ஜனநாயக செயல்பாட்டில் பங்கேற்கவும் குடிமக்களுக்கு உள்ள அதிகாரத்தில் பொறுப்பையும் முகப்புரை குறிக்கின்றது ஒவ்வொரு குடிமகனின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் நீதிமிக்க அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சமத்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்கான ஆர்ப்பணிப்பையும் உறுதியும் முகப்புரை அடி காட்டுகிறது இந்திய மக்களாகிய நாம் என்ற இச்சொற்கள் சாதி மதம் பாலினம் இருப்பிட வேறுபாடுகளை தாண்டி அனைத்து இந்தியர்களிடையே ஒற்றுமையும் சமத்துவ உணர்ச்சியும் ஊக்குவிக்கிறது குடிமக்களின் நலன்களை காக்கவும் அவர்களுக்கு சேவை செய்வதற்கும் தான் அரசு உள்ளது என்பதே அதற்கு பொறுப்பேற்ற வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது என்ற கொள்கைக்கு கொள்கையை இந்திய மக்களாகிய நாம் என்ற சொல்லை உறுதிப்படுகிறது இந்திய மக்களாகிய நாம் என்ற இச்சொல்லில் அரசியல் அமைப்பின் மேலதிகத்தை நாட்டின் உயர்ந்த சட்டமாக நிறுவுகிறது அரசின் அனைத்து நடவடிக்கைக்கும் அரசியலமைப்பில் பொதிந்துள்ள கொள்கைகள் விழுமியங்கள் ஒத்துப்போக வேண்டும் என்பதையும் முகப்புரை சுட்டிக்காட்டப்படுகிறது முகப்புறையில் உள்ள சமூக பொருளாதார அரசியல் நீதி ஆகிய லட்சியங்கள் சோவியத் யூனியன்களில் அரசமைப்பில் இருந்தும் முகப்புறையில் உள்ள சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் ஆகிய இலட்சியங்கள் பிரெஞ்சு அரசமைப்பு இருந்தும் எடுக்கப்பட்டுள்ளன இந்த லட்சியங்கள் பிரெஞ்சு புரட்சியின் போது எழுதப்பட்ட முழக்கங்கள் நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் விளைவாக சோசியலிசம் மத சார்பற்ற ஆகிய சொற்கள் முகப்புரியில் சேர்க்கப்பட்டுள்ளன இந்திய அரசியலமைப்பின் முகப்புரியின் பொருளை விளக்கும் போது புகழ்பெற்ற சட்ட நிபுணரும் வழக்கறிஞருமான திரு என் ஏ பால்ஜிவாலா அரசியலமைப்பு சட்டத்தின் அடையாளம் என்று வர்ணித்தார் அதேபோல் கே எம் முன்ஷி முகப்புறையை ஒரே இறைமையுடைய ஜனநாயக குடியரசுக்கான ஜாதகம் என்று வர்ணித்தார் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயர் நாம் என்ன நினைத்தோமோ என்ன கனவு கண்டோமோ அதனுடைய வெளிப்பாடே முகவரை ஆகும் என்றார் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இதே என்ற இந்த முகப்புரை அமெரிக்க விடுதலை பிரகடனத்தினை போன்றது என்று வர்ணித்துள்ளார் அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருபத்தைந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று ஆற்றிய நிறைவுரையில் கூறியவற்றை இங்கே நினைவுப்படுத்த விரும்புகிறேன் அரசியலமைப்பு சட்ட உதவியுடன் அரசியல் ஜனநாயகம் அடைந்துவிட்டோம் நமது அரசியல் ஜனநாயகம் சமூக ஜனநாயகமாக மாற வேண்டும் சமூக ஜனநாயக அடிப்படையின்றி அரசியல் ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது சுதந்திரம் சமத்துவம் சகோரத்துவம் ஆகியவற்றை வாழ்க்கை கோட்பாடுகளாக அங்கீகரிக்கும் வாழ்க்கை முறையே சமூக ஜனநாயகம் ஆகும் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் ஆகிய மூன்றையும் தனித்தனியாக பிரிக்க இயலாது அவ்வாறு செய்ய முற்பட்டால் ஜனநாயகத்தின் அடிப்படையை தகர்ந்து போகும் அம்பேத்கர் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நினைத்தாரோ அதற்காக நம்முடைய முன்னோடிகள் பெரியார் அண்ணா கலைஞர் அவர்களும் போராடினர் இன்று நமது தலைவர் முதலமைச்சர் போராடி வருகிறார் இந்தியா ஒரு குடியரசாகி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் முகக்குறையில் கூறப்பட்டுள்ள நோக்கங்களை நடைமுறைப்படுத்துவதில் வெற்றி கிடைக்கவில்லை அது மட்டுமல்ல முகக்குறையில் கூறப்பட்டுள்ள லட்சங்களுக்கு திசையில் இந்தியா பயணிக்கிறது கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக அரசு கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வருகிறது அரசியல் அமைப்பின் முகப்புரை மட்டுமல்ல அரசியல் அமைப்பையே மாற்ற வேண்டும் என்பதை ஆர்எஸ்எஸ் பாஜக கூட்டணியின் நோக்கமாகும் அண்ணல் அம்பேத்கரின் இன்னொரு கணிப்பை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அரசியல் அமைப்பு எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்களின் தன்மையை பொறுத்து அது மோசமானதாகவும் மாறலாம் அரசியலமைப்பு மோசமாக இருப்பினும் அதை செயல்படுத்துவர்கள் நல்லவர்களாக இருப்பேன் அது திறந்த வகையில் செயல்படும் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அம்பேத்கர் கூறியது இன்று உண்மையாக மாறியுள்ளது சிறப்புமிக்க அரசியலமைப்பு மோசமான பாஜக ஆட்சியின் கீழ் சிக்கியுள்ளது இது இன்னும் சீரழிந்து விடாமல் தாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கெல்லாம் உள்ளது இந்திய மக்களாகிய நாம் என்ற முகக்குறையில் கூறப்பட்டுள்ள மக்கள் நாம் தான் நமக்கு இரட்டை பொறுப்பு உள்ளது முதல் பொறுப்பு இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களில் இருந்து வருகிறது இரண்டாவது பொறுப்பு பெரியார் அண்ணா கலைஞர் வழிவரும் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் என்ற பொறுப்பில் இருந்து வருகிறது தலைவர் கூறியது போல் கழக உறுப்பினர் என்பது பதவியல்ல பொறுப்பு அது நாட்டை காக்கும் பொறுப்பு இந்தியாவை காக்கும் பொறுப்பு இந்தியா எப்பொழுதெல்லாம் தவறான பாதையில் பயணிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதை திருத்தி சரியான பாதைக்கு திரும்புகிற கடமை கழக உறுப்பினராகிய நமக்கு உண்டு அப்படிதான் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை ஐம்பத்தோரு நாட்களில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் செயல்படுத்தினர் நெருக்கடி நிலை பிரகடனப்பட்ட போது அதை தடுக்க நினைத்தவர் நமது தலைவர் கலைஞர் அதற்காக சிறையில் சென்றவர் நம்ம நமது தலைவர் தளபதியார் அவர்கள் மோடி அரசு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அனைத்து இந்திய தொகுப்பு இடஒதுக்கீடு மறுத்த போது அதையும் பெற்ற தந்தவர்கள் நாம் தான் இன்று இந்தியாவும் அரசியலமைப்பு நெருக்கடியான காலகட்டத்தில் உள்ளனர் இந்திய மக்களாகிய நாம் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாகிய நாம் இணைந்து செயலாற்றி அரசியலமைப்பை காப்போம் முகப்பூரில் கூறப்பட்டுள்ள சொற்களின் உண்மையான பொருளை நிலை நாட்டுவோம் தளபதி வழியில் நாட்டை காப்போம் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி வரும் திரு என்ஆர் இளங்கோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்